ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பா எல்லாருக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையிலே எந்திரிச்சு கஃபீலுக்கு ஸ்டார் பாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, சாரி பார்னி கஃபி அறுபது ரியால். மெயின் விஷயம் என்னென்னா அறுபது ரியாலுக்கு இன்றைக்கி வாங்கினாங்க. அறுபது ரியாலுக்கு கிட்டத்தட்ட நான் அறுபது ரியால் இந்த பாயிண்ட் வச்சுருந்தேன்ல பார்னி கஃபியில், நேற்று முடிக்கி கஃபியில் வாங்கும்போது என் பாயிண்ட்டை தான் அடித்தேன். அடித்து இப்போ நூற்றி எழுபது பாயிண்ட் இருக்குது. அறுபது ரியால் அதில் கழிச்சிட்டேன். அறுபது ரியால் இன்றைக்கி லாபம். நேற்று இருபத்தி ஆறு ரியாலுக்கு செலவாயிடுச்சு நண்பா. நேற்று ரொம்ப நேற்று வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன் அந்த விஷயத்த. மொத்தமாக இது எல்லாத்தையும் காசை கூட்டி லாஸ்ட்டு மாதம் எவ்வளோதுன்னு யாராவது ஒருத்தவங்க டோட்டல் அமௌண்ட் நான் சொல்கிற அமௌண்ட்டை போடுறீங்க. இன்றைக்கி என்ன விஷயம் நடந்துச்சுன்னா, இன்றைக்கி முடி வெட்டியிருக்கேன். போய் முடி வெட்டிட்டு இருபது ரியாலு கொடுத்தேன். இருபத்தஞ்சி முப்பது ரியால் வரும். நமக்கு புது கடை, நம்ம தமிழ் ஹோட்டல் அந்த சைடு இருக்கிற பக்கத்துலேயே இந்த வாட்டி வெட்டிட்டேன் இருபது ரியாலுக்கு. அடுத்தது அதே கடையில் ஒரு டீ ஒன்று கேட்டேன், இருபத்தி ரெண்டு ரியாலு குடித்தாச்சு இன்றைக்கி. டீயும் முடி வெட்டுறதும் அங்கே சேர்த்து இருபத்தி ரெண்டு ரியாலு. மதியானம் சாப்பாடு என் மாமா ரூமில் போய் சாப்பிட்டேன். நல்லா தேங்காய் பால் சோறு, பாதாம் பருப்பு இதெல்லாம் அரைச்சி ஊற்றி முறை டேஸ்ட்டு. மாமா நைட்டுக்கும் கொஞ்சம் கட்டி கொடுங்க மாமாட்டோம்னா கட்டி கொடுத்துட்டாரு என் மாமா. மீன் பொரிச்சது, மீன் குழம்பு, தேங்காய் பால் சோறுன்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க தேங்காய் பால் சோறு, இல்லை கேள்விப்பட்டது இல்லையா என்னன்னு சொல்லுங்கள். நம்ம சோறு எப்படின்னா, நம்ம சோறு வைக்கிறோம்ல, வெறும் சோறாக தண்ணி வச்சு அதில் தேங்காய் பால் எடுத்து ஊற்றி பாதாம் முந்திரிலாம் அரைச்சி அதிலே ஊற்றி அப்படியே தம் பண்ணிடுவாங்க. அதான் தேங்காய் பால் சோறு, தேங்காய் பால் எடுத்து, புரியுதுங்களா? அது மாதிரி அதுவும் மீன் குழம்புக்கு ரொம்ப வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்கள், நான் சாப்பிட்டது இல்லைன்ட்டு. நம்ம வீடியோ ஒரு நாள் ஊரில் வச்சு அதுக்குன்னு ஒரு சேனல் ஒன்று வீடியோ போட்டுருவோம், சரிங்களா? வந்து இன்றைக்கி அதில் அறுபதுலேயே லாபம் வச்சு இதை செலவு பண்ண காசில் கழிச்சிக்கணுமா, வந்தது இது தனியாக அப்படின்னு சொல்லி வைக்கணுமா, எப்படி ஏது? யாராவது மொத்த கணக்கும் மாதம் கடைசியில் தரணும். நான் எழுதலை, உங்கள்கிட்ட டெய்லி சொல்லிவிடுவேன், எனக்கு நீங்கள் தான் செய்யணும். அதுக்கப்புறம் எந்த டியூட்டி இன்னும் வரல. மாமா ரூமில் போய் சாப்பிட்டுட்டு வந்தேன். வந்துட்டு எடிட்டிங்கும் பண்ணி கபில் காரையும் தொடச்சிட்டு முடியை வெட்டிட்டு வந்து குளித்து எல்லாம் பண்ணி, அதனால் ஒரு மணி நேரம் லேட்டு. இப்போ தான் மாமா ரூமில் சாப்பிட்டு கிப்பிட்டுட்டு வந்து நிற்கிறேன். இதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கிறேன் நம்ம. காலிலேருந்து எடுக்கலை, முடியை வெட்டிட்டு வரணும். ஏன்னா முடி கண்ணாமண்ணான்னு இதாகி நின்றுச்சு, வீடியோக்கு நல்லா இருக்காது அப்படின்னு முடி வெட்டிட்டு வந்துட்டேன். சேவிங் பண்ணிட்டேன் லேசாக, புரியுதுங்களா? ஒரு ரெண்டு நாள் வந்துடும், கோச்சிக்காதீங்க. எனக்கு ஒரு முடி வெட்டும் போது ஒரு சேவிங் பண்ணால் தான் ஒரு ஃபினிஷிங் எனக்கு இதாக இருக்குது. ஓகே, இருபது ரியாலுக்கு ஒருத்தா என்னன்னு சொல்லுங்கள். எல்லாமே பண்ணிட்டு வந்தது ஓகே. அடுத்து வர வர சப்போர்ட் பண்ணுங்கள் வீடியோவுக்கு எனக்கு, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா, கண்டிப்பாக லைக் போடுங்க. இன்றைக்கி உள்ள டியூட்டியை பார்ப்போம். ஓகே நண்பா, அப்புறம் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். ஃபோனு ஒன்று வந்துச்சு, ஏ ஃபிஃப்டி சிக்ஸு, ஓகேங்களா? இன்னும் பிரிக்கலை, ஷார்ட்ஸில் பிரித்து வீடியோ போடுவோம், சரிங்களா?
ஜரீரில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது, அதாவது ஆயிரத்தி ஐநூறு ரியாலு. நான் வாங்கினது ஆயிரத்தி இரநூறு இரநூத்தி நாற்பது ரியாலு. இன்றைக்கி ரேட்டு வெறும் இரநூத்தி ஒம்பது ரியால், ஆயிரத்தி இரநூத்தி ஒம்பது ரியாலு. அப்படியே ரேட்டு குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா இந்த ஃபோன் ஒன்று இப்போ வாங்கியிருக்கு. அன்றைக்கி ஒரு ஃபோன் வாங்கிச்சு, அதை கொடுத்தாச்சு. மாதம் மாதம் அவர் பணம் கட்டுறேன்ட்டாப்புல. ஏன்னா இதையும் ஒரு ஆள் கொடுக்கறதுக்கு தான், இல்லை டக்குன்னு விற்கிறதுக்கு இது பிளான் தைரியமாக வாங்கியிருக்கேன். ஒரு ரொட்டீன் பண்ணுறதுக்கு ஒரு காசுக்கு தேவைப்படுது. இல்லைன்னா நாம் போட்டுட்டு மாதம் இரநூறுவா பணம் கட்டுற மாதிரி தான் வாங்கியிருக்கேன் ஆறு மாதத்துக்கு. இது புரியுதுங்களா? அதையும் சொல்கிறேன் எப்படி என்னன்ட்டு கமாண்டில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, ஓகே, நான் தெளிவுபடுத்துகிறேன். உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. அப்படியே வா வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். விழாக்கு டியூட்டி வர வர போய் போயிட்டே இருக்கிறோம், சரிங்களா? கண்டென்ட் வர வர நல்லதாக எடுத்து போட பார்க்குறேன், இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணுறேன். நண்பா நண்பா வணக்கம். தம்பி ஷாஜஹானே, நல்லா இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்களா பாய்?
பேசவே மாட்டேறியப்பா, என்னப்பா உன்னை பார்க்கவே முடியல.
நல்லா இருக்கேன் பாய். மக்களே அனைவரும் நலமா?
எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாரும் விசாரிப்பாங்க. நீ வர வர சைலண்டாக ஆகிட்டேன்னுலாம் சொல்லுவாங்க. ஏன் சோகமாக இருக்கேன்னு கேட்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
என்ன என்ன பண்ணுறது, பொண்ணு கிடைக்கலங்கிற கவலை தான்.
ஒண்ணா
சரியா. அப்புறம் இப்போ இங்கே வந்தேன், ஜாமான் எல்லாத்தையும் போடுறதுக்கு வந்தேன். அது சாமான் ஐயோ அப்படி சொன்னால் தப்பாயிடுமே. எல்லாத்தையும் பழைய ஆ ஆ
மேடம் மேடம் குடுத்த பொருட்கள் எல்லாம் இங்க பழைய ஜாமான் கடை இருக்கும் பார்த்தீங்களா? பழைய பொருட்கள் கடை. அந்த அது மாரி.
திரும்பியும் சொல்லிட்டியாடா தம்பி. ஒருத்தர் கமானு ஜாமான் சொல்லாதீங்க அப்படிங்கிறாரு.
ஆ. அது மாரி பழைய பொருள் பொ பொருட்களுடைய க ஆமா.
புக்கு எல்லாமே புக்கு அது இதுன்னு கஃபில் அடுக்கி வச்சிருந்தாரு. இப்போ கொண்டு வந்து இறக்கிட்டு அந்த ஃபோனை செக் பண்ணோம். அந்த இதை எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மூணு லாரியில் ஏற்றிட்டு ஒரு லாஸ்ட்டில் ஒரு லாரி உள்ளே நிற்கிது.
ஆனா இன்னைக்கு பார்க்குறேன் செம கூட்டம் பாய். நெறைய லைனா வந்துகிட்டே இருக்கு.
இந்த பாருடா, அவ்வளோ டேபிள் சேரு பெஞ்சுன்னு புதுசாக இறங்குது பாரு.
அதான், அதான்.
எல் எல்லாம் இந்த இப்போ நம்ம இதுலேயே நீ ஒன்று எடுத்துக்கிட்ட டைரி சும்மா சாஃப்டாக இருக்குது மேலே.
புது ஐட்டம் தான் அது. ஆமா. டைரி. ஹிசாபு எழுதுறதுக்கு சும்மா எதனா ஒண்ணு மேடம் கிட்ட பொருள் எதனா வாங்குற காசு குடுத்தல் வாங்குதல் இருக்கும்ல.
ம் ஆமாம்.
அது அப்படியே கணக்கு நான் எழுதி வச்சிருக்கேன். அது முடிய போது.
ம் ம்
சரி கரெக்ட்டா பெரிய டைரியாவே கிடைச்சிடுச்சு.
நல்ல வேலை அன்னைக்கு கிராம போட்டியை தூக்கி போட்டோம்.
ஆ.
கஃபீலு தூங்கிட்டாரு, மேடம் அனுப்பிவிடுச்சு. இன்னைக்கு கஃபீலே ஃபோன் அடித்து மேலே கூப்பிட்டாரு.
ஆமாமா. அது வீடியோல வேற வீடியோல வேற சொன்னீங்களே.
ஆமாம் ஆமாம், மைக் எடு. கஃபீலு தூக்கி போட்ட தூக்கி போட்டார் சொல்லி கோவமாக இருந்தார்ல.
ம்.
லாஸ்ட்டில் இப்போ என்ன பண்ணாரு, அவரே நின்று ஜாமானை ஏற்றி விட்டாரு. ஏற்றும் போது ஒன்று ஒன்றா பிரித்தார்.
ஆ.
பழைய படம் பார்ப்போம்ல, ரீல் சுற்றி அப்படியே புதுசாக ஒரு பொட்டியில் இருக்குடா, அப்படியே இருக்கு, யூஸே பண்ணல.
ஆமா, ஆமா. ஆ.
அவர் கீசை விட்டு உள்ளே வச்சுட்டாரு.
அத எடுத்து உள்ள வச்சுட்டாரு. <laughs> இல்லன்னா தூக்கி வெளிய வச்சுட்டு இருப்பாங்க.
அடுத்தது நானாக தான் என்ன கொண்டு வந்து போட்டிருப்பேன். அப்புறம் அந்த பழைய ஃபோனு, இப்படி சுற்றுற ஃபோனு, ஓட்டையில் கை விட்டு பழைய காலத்து ஃபோன் இருக்குல்ல, அந்த அந்த ஃபோனு இருந்துச்சு, அதையும் எடுத்து வச்சாரு.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. ஆ.
அடுத்தது நீ சின்ன பிள்ளையில விளாண்டுருக்க தெரியுமா, இப்படி உள்ளே வச்சு பார்த்தா மக்கா இந்த மதீனா இந்த மாதிரி பொம்மை இம்மன்னு மாறி மாறி இப்படி டக் டக்குன்னு மாறி மாறி வரும்ல.
என்னது? ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
என்னடா இவ்வளோ பெருசில் இருக்குது பைனாகுலரான்னு நினச்சிட்டு நான் எடுத்து இப்படி உள்ளே வச்சுட்டேன்.
ஆ.
எப்படின்னா என் கையை பெருசு அளவுக்கு இவ்வளோ பெருசுக்கு இருக்குது, கட்டமாக இப்படி இருக்குது இந்த அளவுக்கு.
ஆ. ஆ, ஆ, ஆ.
பார்த்தா படம் பார்க்குற மாதிரி இருக்கு அந்த இது அந்த இது அதுக்கு ஒரு நாலஞ்சு உள்ள ரீல் தள்ளி வச்சிருக்காரு.
ஆஹா. ஆ.
அதெல்லாம் எடுத்து உள்ள பத்திரமா வைக்கிறாரு. அவ்வளோ பெருசாக அழகா இருக்குடா அது.
அதான்.
அது அதில் என்னன்னா போ இது டாம் அண்ட் ஜெரி ஓடுது, அடுத்தடுத்து மாத்திரம்னா பிடிக்கிற மாதிரி படம் பார்க்குற மாதிரி இருக்குது.
ஆ.
அந்த கண்ணுக்குள்ளே வச்சு பார்க்கும்போது அது அவ்வளோ ஃபீலிங்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பழைய பொருட்களை அவர் மேலே பிரியமாக எடுத்து எடுத்து வைக்கிறாரு. ஜலீல் இன்னும் ரெண்டு நாளில் நம்ம கீழே உள்ள ரூமையும் சுத்தம் பண்ணணும், அதில் அவ்வளோ ஜாமான் இருக்குது, அதையும் பார்த்து செக் பண்ணி வைக்கணுன்ட்டு நேற்று போய் அந்த பிளாஸ்டிக் டப்பாலாம் வாங்கினேன்னு சொன்னோம்ல, அதில் தான் இப்போ அவருக்கு தேவைப்படுறதெல்லாம் அடுக்கி உள்ளே வச்சு வைக்கிறாரா பத்திரமா எடுத்து எடுத்து.
சரி, சரி, சரி.
அப்புறம் போமா என்ன எப்போ ஊருக்கு?
சரி பை, போவோம். போயிட்டு ஊருக்கு இருக்கு பாய், இன்னும் பத்து மாசம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் இன்ஷா அல்லாஹ். ம் எல்லாம் நல்லபடியா.
பத்து மாதம் பத்து மாதம் கழித்து ஊரில் சந்திப்போம் மக்களே.
ம் ம் ஊருக்கு நான் வர வரோம் வருவேனா என்னன்னு எனக்கே தெரிலடா.
சரியா? ஆ.
பார்ப்பேன்டா. கடன் கடனாக இருந்துச்சுன்னா ரொம்ப ஒரு ரெண்டு மூணு பேர் காசு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொடுத்து முடிச்சுட்டு ஒரே தெரியா ஊருக்கு.
சரி. ஆ. ஆ.
ம்
ஆமா ஆமா, இது இது வேற கேளுங்க. லாஸ்ட் டைம் எப்ப பேசிட்டு இருக்கும் போதான் இந்த தடவை ஊருக்கு கிளம்பிடலாண்டான்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாம்.
இப்போ வந்துட்டு ஆ, இந்த பத்து மாசம் பத்து
இல்லை இல்லை கிளம் நான் போகிறேன். பத்து மாதம் பத்தாயிரங்கிறேண்ணே.
இதேதான் நீங்களும் ஒரு ஆளு இருக்கீங்களே, ரவுதால ஒரு ஆள் இருக்காங்களே, அவங்களும் ரெண்டு பேரும் இதே கதை தான், இதே கதை தான், இதே கதை தான்.
ஏன் ஈசுபுன்னு சொல், ஈசு ஈசுபுன்னு சொல்லு. ம்
ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, நான் ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு பேக் எல்லாம் பேக் பண்ணி வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எங்கப்பா காசு இல்லப்பா, போகணும்ப்பா போகணும்ப்பா, இப்பதான்ப்பா வேற குட்டி வேற வந்திருக்கு ஒண்ணு, நியூ பார்ன் ஆயிருக்குப்பா இப்பதான்ப்பா, அதுக்கெல்லாம் சேர்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஆ பொம்மை. ஆ குழந்தைக்கா?
ஆ.
ம் நல்லா.
அது மாரி நீங்க இன்னொரு ஆள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்துட்டு ஊருக்கு போயிட்டு ஆஹ், ஊர்ல ஊர்ல பரோட்டா போடுறது வந்து.
ம் ம் இரு, மக்களுக்கு இதை காட்டிக்குவோம். இந்த நண்பர்களே, இந்த எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க ஜாமானை. இந்த பாருங்க லாரியில் உள்ளே ஏற்றிக்கிட்டு இருக்காங்க பழைய ஜாமானை ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க. இவ்வளோ நேரம் எல்லாம் வந்து இதில் இந்த லாரி அடுத்து இந்த லாரியெல்லாம் ஏற்றுறாங்க. இதாண்டா தம்பி, இது எல்லாம் இந்த துணி மணி இல்லாத நாடு, இந்த பணம் காசு இல்லாமல் ஏழை நாடாக இருக்கும்ல, அங்கே எல்லாம் கலெக்ட் பண்ணி தேவைப்படுறத கொண்டு போய் இறக்கிடுவாங்க.
அதான் அதான்.
இந்த விஷயமும் நல்ல விஷயம் தான், இதெல்லாம் விற்கிறது.
அவ்வளோதான்.
இதே நீ ஃப்ரெண்டில் வந்து இந்த வழியாக எல்லா ஜாமானும் இருக்குது பார்த்தியா, நிறைய ஜாமான் போடுறாங்களா பழமையான ஜாமான், அதை இந்த வழியாக போய் வாங்கிக்கலாம்.
ஆ.
மதியானம் பன்னெண்டு மணி மணி க்ளோஸ் ஆகிடும். இந்த இடத்து வழியாக இதில் தான் போகணும்.
ஆஹா. அது சரி.
பூட்டிடுவாங்க, இப்போ பூட்டிட்டாங்க. ஓகே நண்பர்களே, தம்பி ஏதோ சொல்கிறான் புலம்புறான். லே கவலைப்படாரா தம்பி, பொண்ணுலாம் கிடைக்கும்டா.
யோ நீங்க வேற ஏன்?
சொல்லு.
அதுக்காகலாம் இல்ல பை,
ம்
ஊருக்கு போய் ஆகணும் பை. மூணு வருஷம் ஆகும். மூ- இப்ப நான் ஊருக்கு போகும்போது மூணு வருஷம் மூணு மாசம் முடிஞ்சு ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடும்.
ம் ம் சரி சரி, கண்டிப்பாக போயிடலாம், கவலைப்படாத.
அதனால போய் தான் ஆகணும், வேற வழி இல்ல.
இல்லை இல்லை, அது ஒரு டிப்ரெஷன் ஆகிடும்டா. ஊருக்கு போயிட்டு வரதான் நல்லது.
ஆமா.
கல்யாணம் ஆகுதோ ஆகலையோ போயிட்டு தான் வரணும்.
ஆ.
ம் ஓகே, டீ கடையில் சந்திப்போமா தம்பி?
ஓகே பை. சொல்லுங்க பாய். இன்னைக்கு வந்ததுல ஒரு பெரிய உதவி பண்ணிட்டீங்க எனக்கு.
என்னடா தம்பி? ஆ என்ன உதவி?
இந்த ஏடிஎம் கார்டு எடுத்து வச்சு இன்னைக்கு
அஞ்சு நிமிஷத்து வேலைடா அண்ணனுக்கு இதெல்லாம்.
ஃபைவ் மினிட்ஸ் தான்.
ம் டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்து கையில் எடுத்து கொடுத்துருவோம்டா. எனக்கு இது ஒரு மேட்ரே கிடையாது.
ஆ.
போஸ்ட் ஆஃபீஸ் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணணும், இந்த ஏடிஎம் கார்டை வைக்கணும், அவ்வளோதான். இவ்வளோதுக்கும் அண்ணன் நூற்றம்பது ரியால் ஃபைன் வந்துடும்னு பரவாயில்லன்னு வாசலுக்கு பார்க்கிங் கிடைக்காம வாசலில் போட்டு ரிஸ்க் எடுத்து செஞ்சேன் பாரு, அங்கே தான் நீ என்னை பாராட்டணும்.
அதுதான் அங்கே தான் நீங்கள் நிற்கிறீங்க.
ம் ஓகே. மதியானம் சாப்பாடு எதுவும் இருக்குமா?
ஆ இருக்கும் பை.
கடையில் இருக்குமா?
இதுக்கு போவோம் நம்ம செ- சென்னை தர்பார் பக்கத்தில் என்னது இது?
எதுக்கு? சாதா ஹைதராபாத் பிரியாணி வெள்ளிக்கிழமை ஸ்பான்சர் பண்ணியிருப்போம்.
சாதா வெள்ளிக்கிழமை
ம் இப்போ தான் உனக்கு சோறு இருக்கா ரூமில்?
இல்லை செய்யணும் சாப்பாடு.
சாப்பிடணுமா நீனும்?
ச- சரி ஓகே விடுங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தா
இல்லை போகிறாந்தா அங்கே போய் சாப்பிட்டுட்டு வந்தோம் வந்து வரணும்டா. இல்லை வேணாம் வேணாம்.
இல்லை இல்லை எனக்கு எ- நம்ம ரொம்ப சுற்றியாச்சு காலைல இருந்து.
ஆ ம் ரிஸ்க் ஆகிடும்.
இதுக்கப்புறம் இது பண்ணோம்னா
உன் கஃபீல் இல்லை, அதனால் தைரியமாக வந்தா ஓகே.
ஆமாம்.
நான் அப்புறமேலு பார்க்குறேன். வரட்டா, நானும் கிளம்புறேன்.
ஓகே பை.
தம்பிக்கு ஏடிஎம் கார்டு ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பியாச்சு. ஒன் நேரம் நின்றுட்டு ஜாமானை போட்டுட்டு. ஓகே வரட்டா. ம் ஓகேடா தம்பி.
ஓகே பை, பார்த்து போயிட்டு வாங்க. பார்ப்போம். பாய் நண்பர்களே.
ம்
இதுக்கப்புறம் தலைவன் ச்சே, அண்ணன் வந்து தனியாக கண்டினியூ பண்ணுவார்.
ம் ஆமாம், அம்மா தூக்கம். மதியானம் தம்பி இவன் ஷாஜகான் முடிச்சுட்டு வந்து மதியானம் போய் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு வந்து படுத்ததான் நண்பா. இப்போ தான் டியூட்டி ஆரம்பிக்குது. சூப்பர் மார்க்கெட்டு கொண்டு போய் ஜாமான்லாம் வாங்கிக்கிட்டு இப்போ தான் வரேன். தனுப்பில் போய் சூப்பர் மார்க்கெட்டு ஜாமான் வாங்கினாங்க, நாட்டுக்கோழி முட்டை வாங்கினாங்க. இந்த ஜாமான், காய்கறி, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். நாட்டுக்கோழி முட்டையை காட்டவா? சாதா முட்டையே முப்பத்தெட்டு இருபத்தெட்டு ரியால்லேருந்து இருக்குது. இப்போ விலைவாசி கொஞ்சம் நல்லா ஹெவியாகவே ஏறிடுச்சு. எல்லாத்தையும் அள்ளி வச்சுட்டேன். நாட்டுக்கோழி முட்டை பில்லை பார்க்கணும். எவ்வளோ மேடம்னா தெரில ஜலில் பில்லில் போட்டிருக்கு அப்படின்ட்டாங்க. இருங்க, நாட்டுக்கோழி முட்டையும் எடுத்துகிட்டு வந்துடுறேன். எவ்வளோ போட்டிருக்கு? ரேட்டே போடலையே. பார் கோழி ஒன்று தான் போட்டிருக்கு. நாட்டுக்கோழி முட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். கதவை சாத்திட்டு எப்படி இருக்கு? மேலே இதை கொடுக்கறதுக்குள்ளே பொண்ணு இறங்கிரும். திருப்பி பொண்ணை கொண்டு போய் ஜிம்மில் விடணும். ஜிம்மில் விட்டுட்டு வர வேண்டியதுதான். நம்ம ஊர் மட்டும் ஏமாத்தணுங்களா இல்லை கரெக்டாக உண்மையாக இருக்குமா? கலரை பாருங்கள், கொஞ்சம் லேசாக உண்மை மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா ஃபுல்லாக காப்பியில் முக்கி டீ தூளில் முக்கி எடுத்துருவானோன்னு கேள்விப்பட்டேன். உண்மையாக என்னன்னு தெரியலையே. ஓகே, ஜாமானை கொடுத்துட்டு டியூட்டியை பார்க்க வேண்டியதான். நேற்று வீடியோவே போடல, ஏதாவது வீடியோ போடலான்னு பார்த்தேன், தூங்கிட்டேன். என்னன்னு தெரியல, இன்றைக்கி சரியான டயர்டு, ஒரு மாதிரி தூக்கம். கஃபீல ஒம்பது பத்து மணிக்கு எழுப்பி விட்டு அந்த புக்கெல்லாம் அள்ளிட்டு கொண்டு போய் அவரோட மேலே நின்று ஜாமான்லாம் அள்ளுனா ஒரு மாதிரி சீக்கிரம் எந்திரிச்ச மாதிரி டயர்டாயிடுச்சு. சாப்பிட்டு வந்து படுத்தா வீட்டிலேருந்துலாம் ஃபோன் அடிச்சு பேசவே முடியல. அப்புறம் மேலே அடிக்கிறேன், தூக்கம் தள்ளுதுன்னு நல்லா தூங்கிட்டேன் நண்பா. ஓகே, ஜாமானை கொடுத்துட்டு பொண்ணை கொண்டு போய் ஜிம்மில் விட்டுட்டு, ஜிம்முக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி தனித்தனியாக போகிறாங்க, ஒரே ட்ரிப்பில் போக மாட்டான். காலேஜுக்கு பணம் கட்டிச்சு ஃபிட்னஸ்ன்னு சொல்லி ஒரு ஜிம்மில் ஒரே ஒரு நாள் தான் போனால், மறுநாள் போகவே இல்லை. ஓகே, இன்னும் லாஸ்ட்டில் ஜிம்முக்கு போகணுன்னு பார்த்தா ஜிம்முக்கு போகல நண்பா. கேக்கு வாங்கிட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகுது. கேக்கை பாருங்கள் பாருங்கள், கேக்கு டிசைனிங்கு. இது மீன்லாம் போட்டு வச்சுருக்கான். இது சும்மான்னு நினைக்கிறேன், இதுதான் நினைக்கிறேன் கேக்கு. இங்கே பாருங்களேன், வெண்ணிலா ஃபில்லட் rainbow rainbow sugar cooking cup Oreo, எல்லா பிஸ்கட்டு எல்லா கேக்கு இருக்குது. அதெல்லாம் நல்லா இருக்குது. ஸ்ட்ராபெரி ஷார்ட் கேக் இங்கே பாருங்க கேக்கு. இது மாதிரி தான் ஊரில் எல்லாம் விற்கிறாங்க இந்த மாதிரி. இது விற்கிறது ஊரில் அழகாக இந்த கப்புலேருந்து எடுத்தால் அழகாக ஒரு மாதிரி க்ரீம் மாதிரி ஊற்றுது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பொண்ணு நிற்கிது. ஓகே, இங்கேருந்து கூட்டிகிட்டு ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் அபூர் போகிறேன். அபூர் நைட்டு கரெக்டாக ரெண்டரை மணி ஆயிடுச்சு. மணியை பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டரை மணி கரெக்டாக தெரியுதா? ரெண்டரை மணி. ம கையை வலிக்குது. காலைல கஃபில் அந்த புக்கெல்லாம் அப்படி கொடுத்ததை இறுக்கமாக அப்படி டைட்டாக தூக்கிட்டேன். இங்கே ஆர்ம்ஸ் அப்படி மடக்கும் போது அந்த ஆர்ம்ஸ் போகிற இடம் வலிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ தான் வலிக்குது, காலிலேருந்து வலிக்கலை. மணி ரெண்டரை மணி. அபூரில் கொண்டு போய் கூட்டிகிட்டு போய் பொண்ணை கூட்டிகிட்டு வந்து விட்டாச்சு. நமக்கு ஒரு பர்கர் ஒன்று வாங்கி கொடுத்துச்சு. சின்ன பர்கர் தான் கேட்டேன், நான் சாப்பிட்டேன் ஆல்ரெடி. ஒரு பத் கொஞ்சோண்டு சிப்ஸும் அதுவும் கொடுத்துச்சு. சரின்ட்டு ரூமில் போய் சாப்பிட்லாம். மணி ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு நண்பா. இப்போ தான் வந்தேன். இன்றைக்குள்ள டியூட்டி அந்த அளவுக்கு கிடையாது. வெறும் சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு வந்தேன். இந்த பொண்ணை கூப்பிட்டு போய் விட்டேன், மேடத்தை ஜிம்மில் விட்டேன், அவ்வளோதான். கேக்கெல்லாம் வாங்கிக்கிட்டு எடுத்துகிட்டு போய் இவ்வளோ டியூட்டி தான் வந்துச்சு. கிட்டத்தட்ட நேற்று நைட்டு சாப்பாடு, நேற்று மதியம் சாப்பாடும் மாமா ரூம்லேயே முடிஞ்சிருச்சு. அந்த வீடியோவை நேற்று உள்ள வீடியோவை ஃபஸ்ட்டு காமிச்சு பிட்டோட ஆரம்பிச்சிருக்கேன். அதையும் சேர்த்து அதோட விளாக் மாதிரி பண்ணுறேன், அதையும் பாருங்கள். அப்புறம் எனக்கு இன்றைக்கி செலவு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ரியால் ஆயிடுச்சு நண்பா. நேற்று செலவே இல்லை, இன்றைக்கி டோட்டலாக இருபத்தஞ்சி ரியால் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த பார்னி காஃபியில் அறுபது ரியால் வந்துச்சு. அதையும் அந்த வீடியோவில் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக தான் அப்லோடு பண்ண போகிறேன் இப்போது, சரிங்களா? கஃபில் எல்லா பணமும் கொடுத்துட்டாரு, முடிஞ்சிச்சு. ஜாமான் வாங்கி கொடுத்தாச்சு, காஃபி வாங்கி கொடுத்தாச்சு. இந்த இந்த கடையிலேருந்து துணி துவைச்சது எல்லாத்தையும் நூற்றி ஐம்பது ரியாலுக்கு வாங்கி கொடுத்தாச்சு. எல்லாம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் ஜாமான் வாங்கினா காசு தர மாதிரி இருக்கும். இதுதான் நண்பா. நம்ம விளாக் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா?
ரொம்ப நன்றி என் வீடியோ பார்த்ததுக்கு அத்தனை உள்ளவங்களுக்கும். சரிங்களா, நாளைக்கு பார்ப்போம். அதிகமாக நான் செலவு பண்ணுறது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ரியால் தான் ஒரு நாளைக்கு போயிட்டுருக்கு நண்பா. எழுநூற்றம்பது ரூபா நெட்டுக்கு இரநூறுவா போகுது. இந்த இந்த பையனுக்கு நாற்பது ரூபா கொடுக்குறேன், நான் ஒரு நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா பில்லு கட்டுறேன். எல்லாம் சேர்த்தா இரநூத்தி பன்னெண்டு ரூபா அம்பாசு போகுது. எல்லாத்தையும் சேர்த்தா ஆயிரம் ரியால் வந்துடுது நண்பா சாப்பாடு செலவு கொண்டியுமே. இன்றைக்கி இதை ரொம்ப மண்டைக்கு ஏறிடுச்சு. இத்தனை நாள் நான் இதெல்லாம் சிந்திக்கவே இல்லை. என் மண்டைக்கு ஏறினதுலேருந்து இதை செலவை குறைக்கலாம்னு பார்க்குறேன், வாய்ப்பே இல்லை. ரூமில் ஆக்கி சாப்பிட்டாலும் அதே செலவு வருது. கோழிலாம் இருபத்தஞ்சி ரூபா இருபத்தி மூணு ரூபா வருது. ஐஸ் கோழி பதினேழு ரூபா பதினாறு ரூபான்னு போட்டிருக்கான். ரேட்லாம் எல்லாம் ஏறிடுச்சு. தக்காளிலாம் விலை சரியான விலை விற்கிது. என்ன பண்ண போகிறேன்னு தெரில. ஓகே, கடையில் தான் நான் சாப்பிடுவேன் அதிகபட்சம். நான் வீட்டில் சாப்பிட்றதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை ஜி. நான் ஒரு ஆளுக்காண்டி செய்கிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, போயிடுச்சு அதெல்லாம். இப்போது அலுப்பு தட்டிடுச்சு பாடி வேலை செய்கிறதுக்கு, அந்த மாதிரி செய்கிறதுக்கெலாம். ஓகேங்களா, இதை கருத்தை பற்றி நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். நன்றி, பாய்.